வணக்கம். அடியேன் ramanuja தாசே. Seventh Crown சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கண்ணனுடைய பாடல்களையும் perumal பாடல்களையும் அடியேன் சமர்ப்பிக்கிறேன். வனமாலி வாசுதேவா மனமோகன ராதா ரமணா சசிவதனா சரசிஜ நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா. வனமாலி வாசுதேவா மனமோகன ராதா ரமணா சசிவதனா சரஜிஜ நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா ஜெகன்மோகன ராதா ரமணா. வெண்ணை உண்ட மாயவனே கண்ணாணி ராதா ரமணா வெண்ணை உண்ட மாயவனே கண்ணாணி ராதா ரமணா வேண்டும் வரம் தந்திடுவாய் ஸ்ரீரங்க ராதா ரமணா வேண்டும் வரம் தந்திடுவாய் ஸ்ரீரங்க ராதா ரமணா. கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா ராதா ரமணா பக்தர்களின் குறை தீர்க்கும் ஸ்ரீரங்க ராதா ரமணா பக்தர்களின் குறை தீர்க்கும் ஸ்ரீரங்க ராதா ரமணா ஜெகன்மோகன ராதா ரமணா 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 ராதா ரமணா. வனமாலி வாசுதேவா மனமோகன ராதா ரமணா மனமோகன ராதா ரமணா சசிவதனா சரஜிஜ நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா சசிவதனா சரஜிஜ நயனா ஜெகன்மோகன ராதா ரமணா. சர்வத்ன govinda நாம சங்கீர்த்தனம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.